அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சனி பகவான் உங்க ஜென்ம ராசியில சஞ்சாரம் செய்து உங்களுக்கு ஜன்ம சனியா அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பலன் கொடுக்க போறார் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தக்கூடிய பலன்கள் இந்த பதிவுல சனி பகவான் அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போறாருங்கிறத சுருக்கமா பார்க்க போறோம் கூடவே சனி பகவானுடைய தாக்கம் பெரிய அளவுல ஏற்படாம இருக்கவும் சனி பகவான் உங்களுக்கு கெடு பலன்கள் கொடுக்காம இருக்கவும் சுப பலன்கள் கொடுக்கவும் என்ன மாதிரியான பரிகாரங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறத தெளிவா இந்த பதிவில் பாக்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல சனி பயிற்சியை நினச்சி யாரும் கவலைப்பட வேண்டாம் பயப்பட வேண்டாம் ஏன்னா சனி பகவான் நிச்சயமாக எல்லாருக்கும் கெடுப்பலன்களை கொடுக்கற மாட்டார் உலகத்துல எத்தனையோ கோடி கணக்குல உங்க ராசிக்காரங்களே இருப்பாங்க ஆனா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் ஒரே மாதிரி நடக்கிறது இல்லையா இதுக்கு காரணம் அவங்க அவங்க செஞ்ச கர்ம வினை ஒவ்வொருத்தவங்களுக்கும் கோச்சாரம் பேலன்ஸ் அளவுக்கு இருக்கும் அமைப்புகளின் அமைப்புகளின்படியும் அதே மாதிரி இப்போதைக்கு உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தியின் படியும் தான் உங்களுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும் அதனால என்னதான் சனி பகவான் சுமாரான இடத்துல வந்தாலும் சூப்பரான இடத்துல வந்தாலும் மேஜரா உங்க சுய ஜாதக படிதான் அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல சனியினுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் அவர் எந்த சாரம் வாங்கி உட்கார்ந்திருக்காரு பகை வீட்டுல உட்கார்ந்திருக்காரா நட்பு வீட்டுல உட்கார்ந்திருக்காரா ஆட்சி பலம் பெற்று இருக்காரா நீச்சமா இருக்காரா இருக்காரா இதையெல்லாம் பொறுத்து பலன்கள் நிச்சயமா மாறுபடும் இன்னொன்னு சனி பகவான் கர்ம காரகன் அவரவர் செய்த கர்ம வினைக்கேற்ப பலன்களை பிரிச்சு கொடுப்பார் நீங்க நல்லது பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்களை அதிகம் வாரி வழங்குவார் கெடுப்பலன்கள் செய்திருக்கும் பட்சத்துல சில கெடு சனி பகவான் நிச்சயமா கொடுப்பார் ஏன்னா நீதிமான் கர்ம காரகன் நிச்சயமா அவரவர் செய்த நீதி நியாயம் கர்ம வினைகளுக்கு ஏற்பதான் சனி பகவான் பலன் கொடுப்பாரே தவிர சனி பகவான் எல்லாருக்கும் நல்லதே நினைக்கிறவங்க சனி நினைச்சு பயப்பட வேண்டாம் மீனராசி அன்பர்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகள் சொல்லவே வேண்டாம் விரய சனி காலகட்டத்துல ரெண்டரை வருஷமா படாத அவஸ்தப்பட்டு நிறைய அவமானங்கள் தேவையில்லாத விரயங்கள் கடன் சம்பந்தமான பிரச்சனைல மாட்டிக்கிட்டு ஓடி ஒளியற ஸ்டேஜுக்கெல்லாம் நிறைய மீனராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் போயிருப்பீங்க சனி ஆரம்பிச்ச உடனேயே இப்படி காட்டு காட்டுன்னு காட்டுதேன்னு நிறைய பேர் புலம்பிட்டு தான் இருக்கீங்க ஆரம்பமே இப்படி இருக்கே இன்னும் அஞ்சு வருஷத்தை எப்படிடா கிடைக்கிறதுன்னு ஒவ்வொரு நாளையும் விரல்விட்டு எண்ணிட்டு இருக்க தான் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இப்போ இருந்துட்டு இருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க ஏழரசனிய மூன்று பாகமா பிரிக்கலாம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மாதிரி ஒரு என்னன்னா மூன்று பிரிக்கலாம் முதல் ஆண்டு உங்க ராசியில இருந்து பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் இது இந்த காலகட்டத்துல எழுபத்தைந்து சதவீதம் அளவுக்கு சனி பகவான் அசுப பலன்களை ஏற்படுத்துவார் அதாவது கெடு பலன்களை கொடுப்பார் அடுத்து இரண்டாவது இரண்டரை ஆண்டு அதாவது ஜென்ம சனி காலகட்டம் உங்க ராசியிலயே சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல முழுக்க முழுக்க நூறு சதவீதம் கெடுபலன்களை சனி பகவான் ஏற்படுத்துவார் அடுத்த மூன்றாவது இரண்டரை ஆண்டு உங்க ராசிக்கு அடுத்த ராசி அதாவது இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் இது பாத சனி இந்த காலகட்டத்துல ஐம்பது சதவீதம் அளவுக்கு சுப பலன்களையும் ஐம்பது சதவீதம் அளவுக்கு கெடுபலன்களையும் சனி பகவான் ஏற்படுத்துவார் இப்போ நீங்க இருக்கிறது மத்திம பீரியட் அதாவது இரண்டாவது ஐந்தாண்டு காலகட்டத்தில் ஜென்ம சனி காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்க இருக்கிறதுலயே அதிகப்படியான கெடுபலன்களை சனி பகவான் ஜென்ம சனி காலகட்டத்தில் தான் ஏற்படுத்துவார் இந்த பீரியட் நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் சனி பகவான் உங்க தலையிலே உட்காந்துட்டு உங்களை கொட்டிட்டே இருப்பார் மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் அப்படிங்கிற மாதிரி தான் உங்க நிலைமை இருக்கும் சுத்தி சுத்தி எல்லா பக்கமும் பிரச்சனையை மட்டுமே பார்த்துட்டு இருப்பீங்க இந்த பதிவு நிச்சயமாக யார் மனசையும் புண்படுத்துறதுக்காகவோ இல்லை உங்களை பயமுறுத்துறதுக்காகவோ கிடையாது எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் இனிவரும் காலகட்டங்களில் உங்களுக்கு வரப்போதுங்கிறத நீங்க தெரிஞ்சுகிட்டாதான் அதுக்கேத்த மாதிரி சேஃபா நீங்க இருந்துக்க முடியும் அந்த பிரச்சனை பெரிய அளவுல உங்களை தாக்காம நீங்க காப்பாத்திக்க முடியும்ங்கிறதுக்காக தான் இந்த பதிவு பொதுவாவே நிறைய அன்பு பாசத்தை கொட்டிட்டு பிரச்சனைகளையும் துரோகங்களையும் வாங்கிக்கிறது உங்களுக்கு வாடிக்கையாகவே இருக்கும்னு சொல்லலாம் அடுத்தவங்க மேல அளவு கடந்து பாசம் வச்சிருவீங்க அன்பு வச்சிருவீங்க அதனால நீங்க பிரச்சனைகளை விலை கொடுத்து வாங்கிட்டு வருவீங்க ஏன்னா எல்லாரையும் ரொம்ப ஈஸியா நம்பிடுவீங்க அந்த விதத்துல மீனராசிக்காரர்கள் நிறைய துன்பங்களை துயரங்களை சந்திப்பீங்க குறிப்பா இந்த ஜென்ம சனி காலகட்டத்துல ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க உங்களுக்கு பிரச்சனைகள் உங்களுக்கு சுத்தியே இருக்கு உங்களை சுத்தியே இருக்கு தூரமா இல்ல உங்களை சுத்தியே இருக்கும் நம்பனவங்க தான் அதிகமாக உங்க அடிமொழியில கை வைப்பாங்க முதுகலை தான் உங்களுக்கு துரோகமே பண்ணுவாங்க பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க மற்ற ராசிக்காரர்கள் ஜென்ரலாகவே நம்பினவங்க முதுகலை குத்துவாங்க துரோகம் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் சொன்னதை கேள்விப்பட்டிருப்பீங்க ஆனா அதை அனுபவ பூர்வமா உணரக்கூடிய காலகட்டம் இந்த ஜென்ம சனி காலகட்டம் நீங்க உணர்ந்து இன்னும் ஒரு சில வருஷங்கள் கழிச்சு அச்சோ கொஞ்சம் இருந்திருக்கலாமே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு கண்டிப்பா கூடிய சீக்கிரத்தில் நினைப்பீங்க கடந்த காலகட்டங்களில் கட்டங்கள்ல விரயங்களை அதிகம் கொடுத்துருப்பார் விரயங்களை கொடுத்துருப்பார் கூடவே விரயங்களையும் ஏற்படுத்தியிருப்பார் ஏதாவது வீடு கட்டுறதுக்காகவோ இடம் வாங்குறதுக்காகவோ வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காகவோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக நீங்க விரயங்களை பண்ணிருப்பீங்க கடன் வாங்கியிருப்பீங்க என்ன சொன்ன நேரத்துல கரெக்டா முடிக்க முடியாம இழுப்பறி நிலை இருந்திருக்கும் நீங்க வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்கறதுல சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க நீங்க யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து அந்த பணம் திரும்ப வரதுல சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாம சில இடங்கள்ல கூனி குறிக்க நின்னு இருப்பீங்க நிறைய பேருக்கு சுபவரயங்கள் நடந்திருந்தாலும் உங்க சேமித்து கையிருப்பு மொத்தமா கரைஞ்சி கையில பத்து ரூபாய் கூட காசு இல்ல வருஷத்தொடர்ந்து பார்த்தா ஒரு நூறு ரூபாய் கூட இல்ல நம்மளோட அத்தியாவசிய தேவைக்கே சில நேரங்கள் அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குங்கிற நிலைமையில தான் நிறைய மீனராசி அன்பர்கள் இருக்கீங்க ஆனா இப்போ என்னென்ன விஷயங்களை நீங்க திட்டமிட்டு செயல்பட்டா வெற்றி கிடைக்குங்கிறத பார்க்கலாம் கடந்த காலகட்டங்கள்ல குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவுகள் உடல் உபாதைகளை கொடுத்து மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தியிருப்பார் ஆனா இப்போ சனி காலகட்டங்கள்ல உங்க ராசியிலேயே சனி அமர்வதனால உங்களுக்கு உடல் உபாதைகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம் சின்ன சின்ன உடல் உபாதைகளா இருந்தா கூட உடனடியா மருத்துவர் அனுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கோங்க உங்க உடல் நலத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க சனி அப்படின்னாலே மந்தமான கிரகம் லக்ன பாவகம்ங்கிறது நம்மளுடைய பாடி கேரக்டர் சுபாவத்தை குறிக்கக்கூடிய பாவகம் உங்க ஜென்மத்திலேயே சனி அமரும் போது நீங்க கொஞ்சம் டல்லா இருப்பீங்க எதுலையுமே ஒரு மந்தத்தன்மைங்கிறது இருக்கும் சுறுசுறுப்பா இருக்க மாட்டீங்க சோம்பேறித்தனம் ஆட்டோமேட்டிக்கா குடியேறிடும் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலக்கட்டத்தில் சுறுசுறுப்பா இருக்க முயற்சி செய்ய ஆக்டிவா இருங்க ஒரு சிலருக்கு எலும்பு சம்பந்தமான உபாதிகள் உள்ளுறுப்பு சம்பந்தமான உபாதிகளை ஏற்படுத்துவார் ஒருவேளை உங்க சுய ஜாதகர்லயும் சனி சரியில்லாமல் இருக்கு இல்ல ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்துல அதிபதிகளுடைய ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்துல இருக்கும் கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்குது இல்ல நீச்ச கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்குதுங்கிற பட்சத்தில் இன்னமும் கடுமையான கெடுபலன்களை ஏற்படுத்தலாம் உடல் உபாதை சார்ந்த விஷயங்கள்ல அதனாலே ஜென்ரலாகவே மீனராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க எதுலையுமே ஒரு பிடிப்பில்லாத சூழல் தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் எதுலையும் கரெக்டாக திட்டமிட்டு பிளான் பண்ணி லைஃப்பை மூவ் பண்ண பாருங்க உங்கள் உடல் அக்கறை எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் அடுத்த விஷயங்களை நீங்க கரெக்டா ப்ராப்பரா கான்சென்ட்ரேட் பண்ண முடியும் சுவர் தான் சித்திரம் வரைய முடியும் இல்லையா உங்க உடம்ப நீங்க கரெக்டா வச்சுக்கிட்டீங்கன்னா தான் அடுத்த வேலைய நீங்க கரெக்டாக ப்ராப்பரா பிளான் பண்ண முடியும் உங்களால உழைக்க முடியும் சம்பாதிக்க முடியும் உங்க குடும்பத்தை பார்த்துக்க முடியும் பெரிய ஆளாக முடியும் அதனால உடம்புக்கு கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க ஜென்மசனியா உங்க ராசியிலயே அமர்ந்து மூன்றாம் பாவகத்தை சனி பகவான் அதாவது முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு எடுக்க முயற்சிகளில் நிறைய தடங்கல்களை ஏற்படுத்துவார் ஒரு முயற்சியில நடக்க வேண்டிய விஷயம் இரண்டு மூன்று முறை முயற்சி செஞ்சாதான் நடக்கும் அதனால முயற்சியை மட்டும் கைவிட்றாதீங்க எடுக்கும் முயற்சிகளில் தோல்வி கிடைத்தாலும் அவசரப்பட்டு அந்த முயற்சி அப்படியே விட்டுட வேண்டாம் அடுத்தடுத்து விடாமுயற்சி பண்ணுங்க நிச்சயமா வெற்றி கிடைக்கும் தைரிய வீரிய ஸ்தானம் இந்த மூன்றாம் பாவகம் அப்போ தைரிய வீரியத்தை கொஞ்சம் குறைப்பார் எதுவா இருந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தை இந்த கட்டத்துல சனி பகவான் கொஞ்சம் உடப்பார் இளைய சகோதர ஸ்தானம் இந்த மூன்றாம் பாவகம் பொதுவா சனி இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் தான் பலம் அதிகம் அதாவது சனி பார்க்கும் இடம் கெடும் அந்த விதத்துல இந்த இளைய சகோதர ஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால இளைய சகோதர உறவில் ஏதாவது சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் விரிசல்கள் ஏற்படலாம்ங்கிறதுனால சகோதர வகையில கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது பத்திரப்பதிவு பயணம் சார்ந்த விஷயம் கையெழுத்து சார்ந்த விஷயம் இதுக்கெல்லாம் காரகத்துவம் வைக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகம் இந்த இடத்த சனி பாக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க அடுத்தவங்களுக்காக நீங்க முன்னின்று எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க பயணங்கள் மேற்கொள்ளும் போது கவனமா இருந்துக்கோங்க நீண்ட தூர பயணங்களை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது ஏதாவது அசையா சொத்து வாங்குறீங்க பத்திரப்பதிவு பண்றீங்க அப்படின்னா அதுல எல்லாம் இருக்காங்கிறத ஒரு முறைக்கு செக் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது ஏன்னா பத்திரப்பதிவு ஏதாவது தொந்தரவுகளையும் தடங்கல்களையும் உண்டாக்கலாம் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் பாக பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க கர்மாவையும் குறிக்கும் இந்த மூன்றாம் பாவகம் ஜென்மத்தில இருந்து பாக்குறாரு இல்லையா சனி கர்ம காரகனே பாக்கிறாரப்போ அங்காளி பங்காளி வகையிலையும் அதே மாதிரி உங்க உடன் பிறந்தவர்கள் கிட்டையும் விட்டு கொடுத்து போகணும் பிரிவினை பத்திரப்பதிவு சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது முன்னுக்கு பின் முரணா பேசுனீங்கன்னா பிரச்சனைகள் உங்களுக்கு கன்ஃபார்மா வரும் ஏதாவது ஒரு பிரச்சனை வர மாதிரி சூழல் இருந்தா நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன் கேஸ் போட்டு பாத்துக்கிறேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன் அந்த மாதிரி சொல்லாம முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்குள்ளேயே பேசி அந்த பிரச்சனைய சின்னதா இருக்கும் போதே சுமூகமா பேசி முடிச்சுக்க முயற்சி செய்யுங்க ஏழாம் இடம் ஸ்தானத்தை சமசப்தமா பார்வையா சனி பகவான் பாக்குறாரு இல்லையா கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப ரொம்ப விட்டு கொடுத்து போகணும் திருமணம் ஆனவர்கள் ரொம்ப விட்டு கொடுத்து நடந்துகிட்டா மட்டும்தான் இந்த காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு ஃபேமிலி லைஃபை பேலன்ஸ்டாக கொண்டு போக முடியும் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரிவினைகள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவி விட்டு கொடுத்து போங்க குறிப்பாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்க்குள்ளே போக வேண்டாம் தனிச்சு பிஸ்னஸ் பண்ணுறது நல்லது ஒரு வேலை உங்கள் சுய ஜாதகத்தில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்மந்தமான அமைப்புகள் இருக்குங்கிற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம் ஆனால் கோச்சார அடிப்படையில் பார்ட்னர்ஷிப் வகையில் கண்டிப்பாக சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகும் ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்க எல்லாத்துலயும் கரெக்டா இருந்துக்க முயற்சி செய்யுங்க என்னதான் நீங்க பர்ஃபெக்டா இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும் கணக்கு வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கவனமா இருந்துக்கோங்க பார்ட்னர்ஷிப்பை கரெக்டா பேலன்ஸ்டா கொண்டு போறதுக்கு என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுமோ அதை ஃபாலோ பண்ண பாருங்க இந்த ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனால கூட்டாளிகள் ஸ்தானம் இது இல்லையா அப்போ நண்பர்கள் உங்களுக்கு எதிரிகளா மாறுவாங்க நண்பர்கள் கிட்ட ரொம்ப கவனமா இருந்து பார்த்துக்கோங்க உங்கள் பர்சனல் விஷயங்களை எதையும் நண்பர்கள் கிட்ட ஷேர் பண்ணாதீங்க உங்களுக்கு முக்கியமான விஷயம் ஏதாவது நடக்க போது நீங்கள் லைஃப்பில் முக்கியமாக எதையாவது திட்டமிட போகிறீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்கள்கிட்ட சொல்லாதீங்க உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க அவசரப்பட்டு உங்களோட ஃபியூச்சர் பிளான் எதையாவது அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அதில் ஏதாவது குளறுபடி கண்டிப்பாக வரும் பிரச்சனைகள் வரும் அதனால நண்பர்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருக்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களுக்கு எந்த வகையிலையும் பாவம் பார்க்கறது அவங்களுக்காக முன்னின்று பணம் வாங்கி கொடுக்கறது ஜாமீன் கை எழுத்து போடுறது அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள போகாதீங்க யாருக்காகவும் மேக்சிமம் இந்த காலக்கட்டத்தில் பாவம் பார்க்காதீங்க உங்கள் லைஃபை பாருங்க ஏன்னா உங்கள் லைஃபே பாவம் பார்க்குற நிலமையில தான் இப்போ ஏழரை சனி காலக்கட்டத்தில் ஓடிட்டு மனசில் மனசுல வச்சுக்கோங்க நிறைய பேர் அடுத்தவங்களுக்கு பாவம் பார்த்து தான் பிரச்சனையில் போய் சிக்கிடுறாங்க அதனால் அதனால யாருக்கும் அவசரப்பட்டு பாவம் பார்க்காதீங்க நல்லா இருந்தவங்க உங்க நண்பர்களும் தேவையில்லாம உங்களுக்கு எதிராகவே திரும்பி உங்களை விட்டு புரிந்து செல்லக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுது அடுத்து பத்தாம் பார்வையா சனி பகவான் உங்க பத்தாம் இடத்த தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு கர்ம தொழில் ஸ்தானம் இது அப்போ கர்மவினை பலன்களும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஆட் ஆகும் கரெக்டா இருந்துக்கோங்க எல்லாத்துலயும் கரெக்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் லைஃப் போகும் தொழில்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால தொழில் ரீதியான முடக்கத்தை ஏற்படுத்துவர் தொழில் ரீதியா பெரிய அளவில் முன்னேற்றம் காண்பதில் தடங்கல்களை உண்டாக்குவார் தொழில் ரீதியாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அவசரப்பட்டு பண்ண வேண்டாம் எதிர்பாலினத்தை ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்கோங்க நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்கள்கிட்டையும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள்கிட்டையும் பழகும் போது ரொம்ப எச்சரிக்கை தேவைப்படும் எதிர்பாலினத்தவர் மூலமாகவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் உண்டாகலாம் தொழில் ரீதியாக விரயசனி காலகட்டத்தில் கொடுத்த பிரச்சனைகளை காட்டிலும் இப்போ அதிகமாகவே ஏற்படுத்துவார்ங்கிறதுனால தொழில் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருந்துக்கோங்க தொழிலாளிகள் கிட்ட நீங்கள் கருணை காட்டலை இல்லைனா அவங்க கிட்ட கோபமா நடந்துக்கிறீங்க அவங்க கிட்ட அராஜகமான போக்க கையாள்றீங்க அப்படின்னா தொழில் ரீதியா மிகப்பெரிய முடக்கத்தை நிச்சயமா நீங்க சந்திப்பீங்க தொழிலாளர்கள் கிட்ட கனிவா நடந்துக்கோங்க அவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்க பாருங்க நீங்க உண்மையாவே தொழில் ரீதியா முன்னேற்றம் காரணம்னு நினைச்சீங்கன்னா தொழிலாளர்கள் கிட்ட கரெக்டாக நடந்துக்கோங்க அவங்க உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வழிவகை செஞ்சு கொடுப்பாங்க ஒரு தொழிலாளர்கள் சரியில்லை அப்படின்னா வேலையே செய்யாதவங்களை வச்சு நான் எப்படி சம்பளம் கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு சேர வேண்டிய கரெக்டான ஊதியத்தை அவங்களுக்கு ப்ராப்பரா கொடுத்து அனுப்பி வச்சிருங்க அவங்களையே வச்சுட்டு நீங்க வேலை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை ஆனா அவங்க வயிற்றுல அடித்து பாதியில் நீங்க ஒண்ணுமே வேலை பார்க்கல கிளம்பி போங்க அப்படின்னு அனுப்ப வேண்டாம் அவங்களுக்கு சேர வேண்டியதை முறையாக சேர்த்துட்டு அவங்கள வேலையை விட்டு அனுப்பிடுங்க வெறுங்கையோட அனுப்பி அவங்க மன கஷ்டத்துக்கு ஆளாகாதீங்க கர்மாவை சேர்த்துக்காதீங்க அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்க தொழில் இன்னுமே பின்னடைவை சந்திக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு சனி பகவான் நிச்சயம் செய்வார் அதே மாதிரி தொழில் அபிவிருத்திக்காக அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு விரயத்தை தான் கூடிய தினத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கணும் எல்லா மாதங்கள்லையுமே உங்க ஜென்ம நட்சத்திரம் வரும் அந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க அதுலயும் உங்க ஜென்ம நட்சத்திரத்தின் மீது சனி பகவான் செல்லும் காலகட்டங்கள்லயும் கடுமையான பாதிப்பு வாய்ப்புகளை சனி பகவான் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுத்துவார் சனிக்கிழமை தோறும் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் கருப்பு நிற ஆடை அணிந்து கருப்பு நிற வஸ்திரம் அணிந்து காலில் காலணி இல்லாம அதாவது செருப்பு இல்லாம அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று சனி பகவானுக்கு இயல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் துப்புரவு பணியாளர்களுக்கு செருப்பு குடை சாப்பாடு இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கலாம் அதே மாதிரி ஆஞ்சநேயர் கோவில் சென்று துளசி மாலை வடை மாலை சாற்றி ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் விநாயக பெருமானுக்கு சனிக்கிழமை தோறும் சூரை தேங்காய் உடைத்து அருகம்புல் மாலை சாற்றி இரட்டை தீபமேற்றி வழிபாடு செய்கிறதும் நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கிறது முழுக்க முழுக்க கோச்சார பொதுப்பலன்கள் இது போக இந்த சுயஜாதகம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றத்தை உண்டா அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில நடக்க போது சனி பகவானும் குரு பகவானும் கேது இந்த மாதிரி பிரதான கிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவாங்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மேல ஸ்கிரீன்ல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை நீங்க முறையா ஃபாலோ பண்ணும் பட்சத்துல பெரிய அளவுல சனியால உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படாது உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும் சனி பகவானால சுப பலன்கள் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல சொல்லப்பட்டிருக்க இந்த பரிகாரங்களை பின்பற்றுங்க இந்த வீடியோ உண்மையாவே உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் உங்களால பயன் போது அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்